ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற chinnathirai news என்னன்னா, வள்ளி வெண்ணிலா என்னோட ஃபேவரட் யார் தெரியுமா? வள்ளி சீரியல் வித்யா கலகல பேட்டி. நடிச்சது போதும், கல்யாணம் செஞ்சுக்கிட்டு குடும்ப பொறுப்புகளை கவனிக்கலாம்னு நினைச்ச நேரத்தில்தான் வள்ளி சீரியல் வாய்ப்பு வந்துச்சாம். புது குடும்ப உறவுகளாக சக நடிகர்களின் அன்பு கிடைச்சிருக்கு. தவிர தமிழ் ரசிகர்களின் பேரன்பினால் நாலு வருஷத்தை தாண்டி இந்த சீரியலில் சந்தோஷமா நடிச்சிட்டு இருக்கேன் என புன்னகைக்கிறார் வித்யா. சன் டிவி வள்ளி சீரியலில் வள்ளி வெண்ணிலா என டூயல் ரோலில் அசத்துபவர். அவரது ஆக்டிங் பயணம் எப்போது தொடங்கியது என்பதை பார்க்கலாம். ஒன்பதாவது படிக்கிறப்போ நிறைய விளம்பர படங்களில் நடிச்சிட்டு இருந்தாராம். அதை பார்த்து சினிமா வாய்ப்புகள் வந்துச்சாம். பல படங்களில் முக்கிய ரோல்களில் வர ஆரம்பிச்சாராம். ஸ்கூல்ல அவருக்கு ஸ்பெஷல் கவனிப்பு இருக்குமாம். பிளஸ் டூ முடிச்ச சமயத்தில் ஹீரோயினா நடிக்க ஆரம்பிச்சதால் கரஸ்ல எம்பிஏ படிச்சுக்கிட்டே நடிப்பை தொடர்ந்தாராம். ஒரு தமிழ் படம் உள்பட பதினேழு மலையாள படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருக்கார். மேலும் கணவர் வினு மேனன் ஃபேமஸான மலையாள நடிகர். அவரும் வித்யாவும் ஒரு மலையாள படத்தில் நடிச்சிருக்காங்களாம். ஆனா ஜோடியாக இல்லை. எங்க ரெண்டு குடும்பமும் நட்போடு இருந்துச்சு. அதனால பெற்றோர்கள் பார்த்து செய்த கல்யாணம் தான் இது. கல்யாணத்துக்கு பிறகுதான் காதலிக்க ஆரம்பிச்சோம். இப்போ வரைக்கும் காதலிச்சுக்கிட்டே இருக்கோம் என்று புன்னகையுடன் கூறுகிறார். மேலும் கல்யாணத்துக்கு பிறகு புகுந்த வீட்டில் கிடைச்ச அன்புக்கு ஒப்பீடே சொல்ல முடியாது. என் வீட்டில் நான் தான் முதல் ஆர்டிஸ்ட். ஆனால் அவர் குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையா சினிமா நட்சத்திரங்களாக இருக்காங்க. நீ நடிக்கிறது உன்னுடைய விருப்பம்னு சொன்னாங்க. கல்யாணமாகி ஆறு மாசம் கழிச்சு வள்ளி சீரியல் வாய்ப்பு வந்துச்சு. கதை பிடித்து இருந்ததால ஒத்துக்கிட்டாராம். வள்ளி சீரியலில் முதலில் ஹீரோயினா நடிச்சது நடிகை உமா. அவங்க கல்யாணமாகி ஃபாரின்ல செட்டில் ஆகிட்டாங்க. இருநூத்தி இருபத்தி ரெண்டு எபிசோடுக்கு பிறகு நான் வந்தேன். ஆரம்பத்தில் ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அப்புறம் பழைய கதையை தெரிஞ்சுக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சேன். எனக்காக கதையில் சில மாற்றங்களையும் செஞ்சாங்க. தமிழே தெரியாத நான் சிரமப்பட்டு டைலாக் டெலிவரி செய்வேன். நைட் டைம் தான் சீரியலுக்கான பிரைம் டைம். ஆனால் மதிய நேரத்தில் ஒளிபரப்பாகும் இந்த சீரியலுக்கு பெரிய ரீச் கிடைச்சிருக்கு. அதுக்கு தமிழ் ரசிகர்கள் கொடுத்த ஆதரவு தான் காரணம் என்று கூறுகிறார். இப்போ ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது எபிசோட் கடந்து ஓடிட்டு இருக்கு. ஆயிரத்தை தாண்டி நடக்கிறோம்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று கூறுகிறார். மேலும் பார்வையில்லாத வெண்ணிலா கேரக்டரில் நடிக்கிறது பெரிய டாஸ்க். ஒரே நாளில் இரண்டு கேரக்டர்களையும் மாறி மாறி நடிப்பேன். வெண்ணிலா ரோலுக்காக பார்வையில்லாத மாதிரி நடிக்கிறப்போ தலைவலி அதிகமா இருக்கும். நடிப்புக்கு பெரிய சவாலா இருக்கிறதால் வெண்ணிலா தான் என் ஃபேவரேட். என்னதான் வலி இருந்தாலும் ரசிகர்களின் பாராட்டும் அன்பும் அதையெல்லாம் மறக்கடிச்சிடும். மேலும் அவர் இந்த சீரியல்ல நடிக்க வந்ததும் பாட்டி ரோலில் ஜோதிலட்சுமி அம்மா என்ட்ரி ஆனாங்க. சினிமாவில் பலரும் தயங்கும் கவர்ச்சி வேடத்தில் நடிச்சு புகழ் பெற்றவங்க. பெரிய ஆர்டிஸ்ட் என்கிற பந்தா இல்லாமல் என்னை சொந்த பொண்ணு மாதிரி நடத்துவாங்க. ஒரு சாக்லேட் வாங்கினாலும் எனக்கும் சேர்த்தே வாங்கி கொடுப்பாங்க. என் பிறந்த நாள், கல்யாண நாள்னு பல பர்சனல் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு முதல் ஆளா பாராட்டுவாங்க. நடிப்புக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்து ஊக்கப்படுத்துவாங்க. வீட்டிலிருந்து எனக்காக சமைச்சு கொண்டு வருவாங்க. உன் அம்மா மாதிரி என்ன நினைச்சுக்கோன்னு பாசத்தை கொட்டுவாங்க. போன வருஷம் ஒரு வாரத்துக்கான அவங்க போர்ஷனை முடிச்சிட்டு போன சில தினங்களில் இறந்துட்டாங்க. தகவல் கேட்டு கதறி அழுதேன். அவங்க இழப்பை ஒவ்வொரு நாளும் உணர முடியுது. இப்போ ஜோதிலட்சுமி அம்மாவின் இடத்தை நடிகை லதா அம்மா சிறப்பா செய்றாங்க. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் chinnathirai news தெரிஞ்சுக்கணுமா? எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.